கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் பல நேரங்களில் சூழ்நிலைகள் படுமோசமாக இருந்து அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பல காரியங்களை நாம் வாசித்திருக்கிறோம். மரணம் அடைந்த பின்பு கூட உயிர் பெற்ற நிறைய சம்பவங்கள் நாம் வாசித்திருக்கிறோம். அதே போல நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் இழந்த காரியங்களை மீண்டும் பெறுவது இயேசு கிறிஸ்துவின் ஆவியின் மூலமாக அதை தீர்க்க தரிசனமாக நாம் பேசி நாம் இழந்த காரியங்களை மீண்டும் நமக்கு கிடைக்க கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தரின் வார்த்தையின்படி அவருடைய ஆவிக்கு உட்பட்டு அதை நாம் பேசும் பொழுது அது நம்மளுக்கு மீண்டும் நமக்கு வந்து கிடைக்கிது. உங்களுக்கு பல நேரங்களில் பார்த்துருக்கோம், இறந்து போன ஆட்கள் உயிரோடு எழுப்பப்பட்ட பலவிதமான சம்பவங்களை வந்து நாம் வந்து வேதாகமத்தில் பார்க்குறவங்களுக்கு இயேசுவே வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இறந்து போன அந்த விதவையின் மகளை வந்து பார்த்திங்கன்னா அவர் உயிர் உயிர் கொடுக்கிறார் உங்களுக்கு. அந்த மாதிரி உயிரே போன காரியங்கள் மத்தியிலும் அவர் உயிர் கொடுக்க வல்லவரான தேவனாக இருக்கிறார். மூச்சை நின்றுச்சு, ஆனால் அவர் சொல்கிறாரு, அவர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறங்கி கொண்டிருக்கிறான், தூக்கத்தில் இருக்கிறாங்க, அந்த மாதிரி தான் அவர் வந்து அதை அட்ரஸ் பண்ணுவார் உங்களுக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தும் கர்த்தர் உயிர் கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் சில காரியங்கள் இது வந்து நடக்கவே நடக்காது, இது வந்து முடிஞ்சிருச்சு இந்த காரியம், என் வாழ்க்கையில் இந்த காரியம் எனக்கு வர வாய்ப்பே இல்லை, ஒருவேளை தொழில் நஷ்டமாக இருக்கலாம் உங்களுக்கு, அப்படி இல்லை சில காரியங்கள் நடக்கவே நடக்காது, அதை பற்றி நான் அதை யோசிக்கிறதே விட்டுட்டேன், இனிமேல் அது வந்து என் வாழ்க்கைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கூட சில காரியங்களை நீங்கள் ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் இன்று உங்களை பார்த்து வந்து தேவன் ஒரு காரியத்தை பேச சொல்கிறார். என்ன என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, அப்பேற்பட்ட காரியங்கள் மீண்டும் உயிர் பெறும், உயிர் பெறும். அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம பேச பார்க்க போகிறோம். உங்களுக்கு பல இடத்துல உங்களுக்கு லாசரு பார்க்குறவங்களுக்கு லாசரு வந்து மரித்து நான்கு நாட்கள் ஆயிடுச்சு.
அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்கள் ஆன பிறகு இயேசு தன் தேவனிடத்தில் பேசி அந்த ஜெபத்தை பண்ணி அந்த ஜெபத்தின் மூலமாக மீண்டும் உயிர் கிடைக்க பெ- பெறக்கூடிய அந்த லாசரு சம்பவம் நல்லா தெரியும் உங்களுக்கு. நாற்றம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து உயிர் பெற்ற சம்பவம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் சில காரியங்களை நாம் இது இனிமே அதற்கு உயிரே கிடையாது என்று யோசித்து இருந்தோம் அப்படின்னா அதற்கு மீண்டும் கர்த்தர் உயிர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்று. அப்போ நாம் அவர் மேல் வைக்கக்கூடிய விசுவாசம், அவர் அவர் மேல் வைத்த நம்முடைய அன்பு, அவருடைய வல்லமை நாம் அறிந்திருக்கிறோம். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. Nothing is too hard for him. இப்பேற்பட்ட பலவிதமான இயேசுவை பற்றி, அவர் அவருடைய பலத்தை பற்றி, பராக்கிரமசாலியான தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்மால் முடியாத காரியங்கள் அவர் நம்மோடு சேர்ந்து நமக்கு அந்த காரியத்தை முடித்து கொடுக்க வல்லவராக இருக்கிறார். He can move mountains. நம்மளுக்கு முன்பாக இருக்க அந்த மலைகளை பெயர்க்கத்தக்க கூடிய நம் விசுவாசம் இருக்கும் பொழுது அந்த மலைகள் பெயர்ந்து தள்ளுண்டு போகும் என்று போடப்பட்டிருக்கு உங்களுக்கு. மலைகள் நம்மை விட்டு விலகும் என்று போடப்பட்டிருக்கு உங்களுக்கு. பலவிதமான காரியங்கள் நாம் வந்து தேவன் மூலமாக நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த அப்டக்கிள்ஸ் அதை நகர்த்தி போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மை முன்னே எடுத்துக்கொண்டு போகிற தேவனாக இருக்கிறார். அவர் கீழாக்காமல் நம்மளை மேலாக்குவார், வாலாக்காமல் தலையாக்குவார். அப்பேற்பட்ட தேவன், அப்பேற்பட்ட தேவன் தான் இன்றைக்கி நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் இழந்த காரியங்களை மீண்டும் இரட்டத்தனையாய் கர்த்தர் உங்களிடத்தில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பிரிஞ்சு கிடக்கிற சில காரியங்கள், உறவுகள் ஒன்று சேரும் சொல்லி தேவன் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இப்போ பிரிந்திருக்கு, சேரே வாய்ப்பில்லை, உயிரற்ற நிலையாக இருக்கு உங்களுக்கு, எந்த விதமான அறிகுறி இல்லாத ஒரு சூழ்நிலை, அதுக்கு சுகம் கிடைப்பதற்கு எந்த விதமான அறிகுறி இல்லாத ஒரு வியாதி. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அப்பேற்பட்ட சூழ்நிலை கர்த்தர் உங்களை வியாதியிலிருந்து விடுதலைக்கு விடுதலை செய்ய வல்லவராக இருக்கிறார். விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பணம் பற்றாக்குறை தேவைகள் சந்திக்கப்படும் உங்களுக்கு. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினுடைய குறைவெல்லாம் கிறிஸ்துவுக்கு நிறைவாக்குவார் என்று சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு. அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களுக்கு அந்த சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராக தேவனாக இருக்கிறார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இறந்த பெண்கள் பெண்ணை வந்து உயிர் கொடுக்கிறார் இயேசு உங்களுக்கு. அப்புறம் வந்து எலியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறந்த ஒரு ஒரு பையனை வந்து உயிர் கொடுக்கறத நம்ம பார்த்துருக்கோம். எலைஜா வந்து இறந்தவர்களை உயிர் கொடுக்கறத பற்றி நம்ம படிச்சிருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பவுல் வந்து பார்த்திங்கன்னா சில காரியங்கள் சில பவுலும் பேதுரும் சேர்ந்து சிலவங்களுக்கு உயிர் கொடுக்குற சம்பவங்கள் நம்ம வாசித்திருக்கோம்.
எசேக்கியேல் முப்பத்தேழாம் அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளாக இருக்கிற இடத்துக்கு உயிர் கிடைக்கக்கூடிய ஒரு சம்பவம் உங்களுக்கு. நான்கு நாட்கள் இறந்து லாசரு சம்பவம் நம்ம அறிந்திருக்கிறோம், உயிர் கூட கிடைத்திருக்கிறவங்களுக்கு. ஆனால் இந்த சம்பவம் எசேக்கியால சொல்லப்பட்டிருக்க சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா உலர்ந்த எலும்புகள், ட்ரை போன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் போட்டிருக்கு, ட்ரை போன்ஸ். அந்த ட்ரை போன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கில், ஒரு வேலியில் எலும்புகள் குவிந்து கிடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து எசேக்கியேலை தேவன் அழைத்து சென்று அவர் ஆவியோடு பேசி சில காரியங்களை பேச சொல்கிறார். அவர் ப்ராஃபஸை பண்ண சொல்கிறாரு. பேசும் பொழுது அந்த ஆவியோடு இணைந்து சில காரியங்கள், அதாவது நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதங்கள், அனைத்து எலும்புகளும் ஒன்று சேர்ந்து உயிர் பெறக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு. அதாவது இறந்து போன சடலங்களில் உடனே எழுப்பினதே பெரிய ஆச்சரியமான ஒரு காரியம், மிகவும் ஆச்சரியமான காரியம், யோசித்தே பார்க்க முடியாத ஒரு காரியம்தான். அதே மாதிரி நான்கு நாட்கள் கழித்து எழுப்பப்பட்ட லாசரு காரியம் வந்து நம்ப முடியாத ஒரு காரியம். ஆனால் கர்த்தரால் கூடும். அது வந்து பார்த்தீங்கன்னா தேவன் இயேசுவால் அது அந்த காரியம் உயிர் பெற்ற லாசருவை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் எலும்புகள் ஆயிடுச்சு உங்களுக்கு, சதை இல்லை, ட்ரை போன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. உலர்ந்த எலும்புகள் வந்து ஒன்று சேரக்கூடிய காரியம். அப்போ எதுவுமே வாய்க்காது என்று நீ முடிவு பண்ண சில காரியங்கள், இனிமே இதுக்கும் உயிருக்கும் சம்பந்தமே இல்லை, ஒன்றுமே இல்லை, லெஃப்ட் வித் ட்ரை போன்ஸ், உலர்ந்த எலும்புகள் மாத்திரம் இருக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உயிர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த தொழில் வளர்வதற்கு வாய்ப்பே இல்லை, மீண்டும் உருவாகுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நீங்கள் முடிவெடுத்திருந்தால் கூட அதை மீண்டும் உயிர் கொடுக்க வல்லவரான தேவன் நம்ம தேவனாக இருக்கிறார். அப்போ இந்த காரியத்தை கர்த்தர் வந்து எசேக்கியேல் என்ன சொல்றான்னு பார்ப்போம். கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கில் நடுவிலே நிறுத்தி. எலும்புகள் இருக்கு, ட்ரை போன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கில் கொண்டு போய் எசேக்கியேலை கர்த்தர் நிறுத்துறாரு. என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியில் அந்த எலும்புகள் திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது. திரளான எலும்புகள், உலர்ந்த எலும்புகள், அதை சுற்றி பார்க்க செய்கிறாரு தேவன் உங்களுக்கு எசேக்கியேலை. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் இன்னைக்கு வந்து ஏதாவது காரியம் இழந்துருந்தீங்க அப்படின்னா அதை மனதிற்குள் கொண்டு வாங்க. இந்தந்த காரியங்களாக நான் இழந்திருக்கேன்னு சொல்லி அதை சுற்றி பார்த்தது போல நீங்களும் உங்கள் கண்களுக்கு முன்பாக இழந்த காரியங்களை உங்களுக்கு முன்பாக நீங்கள் நிறுத்துங்க. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரரே, இந்த எலும்புகள் உயிரடையும் என்று கேட்டால் அதற்கு நான் கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை நீர் அறிவீர் என்றேன். அதாவது அவர் அங்கே நிப்பாட்டிட்டு கேட்கிறாரு, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று யாரு கர்த்தர் வந்து எசேக்கியேல்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இதே கேள்வி வந்து நீங்கள் உங்கள் மனதிலே கொண்டிருக்க அந்த காரியம், நீங்கள் அந்த லாஸ்ட் திங், நீங்கள் இழந்த காரியங்கள், உங்களை விட்டு போன சில காரியங்கள், அது திருப்பி கிடைக்குமா என்று தேவன் உங்களை ப நம்புறீங்களா, அதை நம்புறீங்களான்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு எசேக்கியேல் சொல்கிறாரு, ஒன்று நீங்கள் தான் அதை அறி, ஒன்லி you know Lord, உங்கள் உங்களுக்கு தான் அது தெரியும், எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா உலர்ந்த எலும்பு குமியலாக கிடக்கு, பள்ளத்தாக்கில் கிடக்கு, அதுக்கு உயிர் பால் சொல்லி தேவன் பார்த்து கேட்குறாரு. அதுக்கு எசேக்கியேல் வந்து எனக்கு தெரியல, தேவரீர் அதை அறிவீர், நீங்கள் தான் அறிவீங்க அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி தான் இன்று கர்த்தர் உங்களை பார்த்து நீங்கள் எதற்கு யோசித்து கொண்டிருக்கிறீர்களோ, எது உங்களுக்கு மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ, அந்த காரியத்தை நீங்கள் மீண்டும் வரும் என்று நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அந்த காரியம் வரும். அதை எப்படி வந்து செய்கிறான்னு பார்ப்போம் இந்த இடத்துல. அப்பொழுது அவர் இந்த எலும்புகளை குறித்து தீர்க்கதரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அப்ப உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். எலும்புகள் கேட்குமா? உலர்ந்த எலும்புகள் கேட்குமா? அப்ப நாமும் இந்த காரியம் இறந்து விட்டது, இதுக்கு உயிர்ப்பிக்க வல்ல இல்லை, இந்த தொழில் வளர்வதற்கு கா இது எந்த விதமான வாய்ப்பு இல்லை, இந்த உறவுகள் பிரிந்த உறவுகள் மேம்பட எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, என்னுடைய என்னுடைய உறுப்புகள் இழந்துருச்சு, அந்த அந்த கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு, ஹார்ட்டில் பிரச்சனை, கிட்னியில் ப்ராப்ளம், கேன்சர், இனிமே அது உயிர்ப்பிக்க வல்ல வாய்ப்பே இல்லை, அதுக்கு திருப்பி நார்மலாக வருவதற்கு எந்த விதமான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அதை அந்த உறுப்புகள்கிட்ட அந்த காரியத்திட்ட நம்ம என்ன செய்யணுமா, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி பேச வேண்டும் என்று போடப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த கர்த்தருடைய வார்த்தை தான் உயிர்ப்பிக்கிற வல்லமை பெற்ற ஒரு வார்த்தையாக இருக்கு உங்களுக்கு. அந்த வார்த்தையை கேட்கக்கூடிய ஆட்களாக இருக்கும். அப்ப நாமும் சில காரியங்களிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை அந்த சூழ்நிலையில் மேல் பேச வேண்டியதாக இருக்கு உங்களுக்கு. எலும்புகள் மேல வார்த்தைகளை கேளுங்கள் என்று சொன்னது போல நாமும் நமக்கு தேவையான காரியத்திற்கு தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி நாம் உரைக்க சொல்ல வேண்டும் உங்களுக்கு. அதுதான் வந்து இதுக்கு கண்டிஷன், நாம் செய்ய வேண்டிய காரியம். மற்றவை தேவன் பார்த்து கொள்வார். தேவன் தான் சொல்றார் இப்படி செய் அப்படின்னு சொல்றார் உங்களுக்கு. அதே மாதிரி கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். என்னுடைய ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். அதே தான் இன்று கர்த்தர் பேசுறாரு. நேற்றும் என்றும் மாறாத தேவன் சொல்றாரு, என்னுடைய ஆவியை பிரவேசிக்க பண்ணுகிறேன் அந்த சூழ்நிலைக்குள்ள.
அந்த இறந்த காரியத்திலிருந்து என்னோட ஆவியை பிரவேசிக்க பண்றேன். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உயிரடையும், அப்பொழுது உயிரடைவீர்கள். இதுதான் வந்து கர்த்தர் வந்து பேசக்கூடிய காரியம். அப்ப இழந்த உறுப்புகள், பழுது பெற்ற உறுப்புகள், இனிமே அது அது வந்து செயலளிக்காது என்று சொல்லப்பட்ட அந்த உறுப்பு உறுப்புகள், உடலில் இருக்கக்கூடிய அந்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு கர்த்தர் வந்து உயிர் கொடுக்க போகிறார் என்று அதை பார்த்து பேச சொல்றார். உங்களுக்கு நாம் எப்பொழுது பார்த்தீங்கன்னா மலைகளை பார்த்து பேசி தள்ளுண்டு போய் என்று சொல்லி சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அது தள்ளுண்டு போகும் என்று சொன்னது போலதான் வார்த்தையை சூழ்நிலையில் மேலே பேசணும். அந்த ஆவியை அனுப்புகிற தேவனாக இருக்கிறார். அந்த ஆவி வந்து சுகத்தை கொடுக்க வல்லவதாக இருக்கு. அந்த ஆவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன்லேருந்து விடுதலை கொடுக்குற ஆவியாக இருக்கு. அந்த ஆவி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்த உறவுகளை சேர்க்கக்கூடிய ஆவியாக இருக்குது. திருமணங்களுக்கு வாய்க்க பண்ணக்கூடிய அந்த ஆவிக்குள்ளே தான் இருக்கு. எல்லாம் எல்லாம் வந்து நீங்கள் எதை பேசுகிறீங்களோ அந்த கர்த்தருடைய வார்த்தையை பேசும் பொழுது அவருடைய ஆவி வந்து பிரவேசிக்க பண்ணுவார் தேவன். அவருடைய ஆவி, அந்த ஆவி பார்த்தீங்கன்னா அந்த ஆவி இயேசுவை உயிர்ப்பி உயிர்ப்பித்த அந்த ஆவி, இறந்த இயேசுவை உயிர்ப்பித்த அந்த ஆவி. நம்ம பலவிதமான வேறு இறந்து உயிர்ப்பித்ததை பற்றி பார்த்தோம் உங்களுக்கு. ஆனால் இயேசுவையே உயிர்ப்பித்த ஆவி அந்த தேவனுடைய ஆவியாக இருக்கிறது. அந்த ஆவி தான் நமக்குள்ளும் சென்று நமக்கு எதை செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை செய்து, உங்களுடைய ஆவி, தேவனுடைய ஆவி மற்றும் தேவதூதர்களின் ஆவியாக இருக்கிறது. Ministering spirits, your spirit, the God spirit, the spirit that raised Jesus from the dead, அந்த ஆவி, அந்த ஸ்பிரிட் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிவிடை செய்யக்கூடிய தேவதூதர்கள் ஆவி ஒன்று சேர்ந்து உங்களுக்கு சில காரியங்களை வல்லமையாக உயிர்ப்பிக்க வல்லமையாக செய்யக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு முன்பே இப்போ நடந்து கொண்டிருக்கிறீங்க. அந்த வார்த்தையை பேசுறீங்களா? வார்த்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் இருக்குது. அதன் மூலமாக தான் அந்த உலகமே சிருஷ்டிக்கப்பட்டது. அதே காரியத்தை தான் நாமும் சிருஷ்டிக்கப்பட போட போகிறோம். உங்களுக்கு நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்கள் தோலின் மேல் மூடி உங்களுக்கு ஆவியை ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பாருங்க, அந்த எலும்புக்கு மேலே நரம்புகள் வந்து சேருது, மாம்சம் உண்டாகுது, தோல் உண்டாகுது, எல்லாம் வந்து ஒன்று சேர சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. கர்த்தர் என்று அறிந்து கொள்வி. இந்த காரியம் நடக்கும்போது இது கர்த்தரால் ஆயிற்று. உங்களுக்கும் இந்த ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும் பொழுது இந்த காரியம் கர்த்தரால் ஆயிற்று என்று நாம் அவரை விசுவாசிப்போம். அப்போதான் will believe. நம்ம கர்த்தர் சொன்ன மாதிரி செய்யக்கூடியவர் என்று நீங்கள் அதெல்லாம் ஒன்று சேரும்போது ஒருவேளை உங்களுக்கு இருந்த சுற்றி உள்ள ஆட்கள் சரியாக செயல்படலை அப்படின்னா நீங்கள் இந்த வசனத்தை அது செயல்பட சொன்னீங்க அப்படின்னா அவங்க செயல்படுவார்கள். உங்களுக்கு வேலை செய்யும் ஆட்கள், தொழிலில் வேலை செய்யும் ஆட்கள் எதுவும் வேலை செய்யலை அப்படின்னா, சரியாக கோஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு வேலை செய்யலைன்னா இதை பேசுங்கள், அவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்காக வேலை செய்வார்கள். எனக்கு கட்டளையிட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. ஹல்லேலூயா, thank you. எனக்கு என்ன கர்த்தர் கட்டளையிட்டாரோ, பார்த்து பேச சொன்னாரோ, ப்ராஃபஸை பண்ண சொன்னாரோ, அதை நான் செஞ்சேன். செய்யும் பொழுது ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. உங்களோட வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா சில காரியங்கள் இரைச்சல் உண்டாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்கள், நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்கள் மாறுகிறது. ஒரு இரைச்சல் உண்டாகி கொண்டிருக்கிறது. சம் நாய்ஸ் வருது உங்களுக்கு. இந்த உயிர் பெறக்கூடிய அந்த ச அந்த சத்தம் கேட்குது உங்களுக்கு. ஒரு ட்ரை போன்ஸில் இருந்து ஒரு சத்தம் வந்துச்சுன்னா நினச்சி நினச்சி பாருங்களேன். ஒரு பள்ளத்தாக்கு ஃபுல்லாக எலும்புகள் இருக்குது, அங்கே ஒரு சத்தம் கிடக்குது. அந்த சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசை உண்டாகி, நீங்கள் பேசின காரியத்துக்கு உயிர் பெற்றுச்சு, அது வந்து அசை உண்டாகுது. அந்த இழந்த கைகளுக்கு அசை உண்டாகுது, அந்த அழுகி போன உறுப்புகளுக்கு அசைவு உண்டாகுது உங்களுக்கு. It is growing. அந்த டெட் அப்படின்னு நினச்சது காரியம் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அதுக்கு அசை உண்டாகி அது வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு மாற்றம். இதுவே வாய்ப்பில்லை, வாய்க்காது என்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளிர்வு ஏற்படுற மாதிரி ஒரு காரியம் வந்து அந்த காரியத்தை எசேக்கியேல் பேச பேசணும்னா கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கிடைக்குது உங்களுக்கு. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று, மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகள் ஆவி இல்லாதிருந்தது. பாருங்க, ஆவி மட்டும் இல்லை, ஆனால் வந்து தோல் உண்டாயிருச்சு, நரம்பு உண்டாயிருச்சு, தோல்லாம் மூடப்பட்டுருச்சு. உங்களுக்கு கரெக்டாக ஒவ்வொரு போன்ஸும் அது அது இடத்துல போய் அங்கே செட் ஆகுது உங்களுக்கு. அது வந்து அது வந்து அங்கங்கே இடத்துல எங்கெங்கே இருக்கணுமோ, கை கால்கள் உள்ள அந்த அந்த போன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல போய் அதுவே செட் ஆகுது உங்களுக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு காரியம். தேவன் உண்டாக்கினவர், அவர் தான் நம்மளை உருவாக்கினவர். அவருக்கு தெரியும் எந்த காலில் எந்த கா எந்த போன்ஸை ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி செய்யணும். உங்களுக்கு சில நேரங்கள் சிதறுண்டு சில வாழ்க்கை கிடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிதறுண்டு கிடக்கிற சூழ்நிலையில் கர்த்தர் வந்து ஒன்று சேர்க்க வல்லவராக இருக்கிறார். இது எப்படி ஒன்று சேரும்? அது அது அங்கங்கே பிச்சுக்கிட்டு போயிடுச்சே, இது என்னமோ ஒரு ஒரு குவியலான ஒரு பிரச்சனையோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி விடுதலை பெறுவேன் பார்த்தீங்கன்னா கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். அவருக்கு தெரியும் எந்த போனை எந்த போனில் எந்த எலும்பை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி. Because he is a creator, அவருக்கு தெரியும்.
கை க கைக்குள்ள எலும்புகள் எடுத்து கரெக்டான கை இருக்கிற இடத்துல இடத்துலையும், காலில் உள்ள எலும்பு எடுத்து கால் உள்ள இடத்துலையும் உங்களுக்கு ஒவ்வொரு எங்கெங்கே அந்தந்த எலும்புகள் இருக்க வேண்டுமோ அதை பெர்ஃபெக்டாக, ஏன்னா அவர் தான் உலகத்தை உண்டாக்கினவர். He knows everything. அவர் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பாதகம் இருந்தாலும் அதை சரி செய்ய வல்லவராக இருக்கிறார். He will place you in right order. எந்த ஹைரார்க்கியில் யாரை வைக்க வேண்டுமோ அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். அவருடைய ஆவி உங்களுக்கு உதவி செய்யும். அதை தான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எலும்போடை சேர்ந்து கொண்டது, எலும்புகள் தன் தன் எலும்போடை சேர்ந்து கொண்டது. எங்கெங்கே எது எது பெர்ஃபெக்டாக வேணுமோ உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு எது எது யார் யாரோட சேரணுமோ அதுக்குள்ளே அதுக்குள்ளே கர்த்தர் அதை சேர்க்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற அந்த கான்டாக்ட்ஸை, உங்களுக்கு வேண்டிய அந்த அந்த ஆட்களின் துணை, உங்களுக்கு அவருக்கு உதவிகள், அது அது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எதை பில்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அதற்கேற்ற மாதிரி வந்து சேர்ந்து கொள்ளும் உங்களுக்கு. அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்கதரிசனம் உரை, மனுபுத்திரனே நீ தீர்க்கதரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே நீ கற் காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கற்ப கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஹல்லேலூயா. அதாவது பாருங்க, அவர் சொன்ன மாதிரி சொல்லுன்னு சொல்லும்போது எல்லா எலும்புகளும் ஒன்று சேருது, தசைகள் ஒன்று சேர்ந்துடுது, நரம்புகள் ஒன்று சேருது, மேலே தோல் வருது, உங்களுக்கு எல்லாம் நின்று காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஒரு பெரிய ஆர்மியே, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு ரெண்டு கிடையாது. இது பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சேனை உண்டாயிற்று, ஒரு ஆர்மியை உண்டாக்கக்கூடிய வல்லமை தேவனுடைய வார்த்தைக்குள்ள இருக்கு உங்களுக்கு. இதுதான் தேவனுடைய வார்த்தையின் வல்லமை உங்களுக்கு. அந்த வல்லமை தான் வார்த்தைக்குள்ள இருக்கு. அதை வைத்து தான் நாமும் அதை பார்த்து பேச வேண்டியிருக்கும். உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசி அது உயிரிழந்தது போல நாமும் சூழ்நிலையை பார்த்து பேசும் பொழுது, அந்த செத்த காரியங்களை பற்றி பேசும் பொழுது, இனிமே வாய்ப்பே இல்லை அந்த வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு என்று அதை அந்த சூழ்நிலையை மாற்றி பேசும் பொழுது, நமக்கு எது தேவை அதை பேசும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கீழே வந்து சென்றடையும் என்று வார்த்தை வந்து உங்களுக்கு போடுது உங்களுக்கு. இதுதான் வந்து கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உண்டாக்கி செய்யக்கூடிய காரியம். இழந்த காரியங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் கடந்து போனாலும் சரி, உங்களுக்கு கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார்.
உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்க. ஒருவேளை டாக்டர்ஸ் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா படு மோசமாக இருந்தாலும் சரி, எல்லாம் போயிடுச்சு, எவ்ரி திங் is Khan, வாய்ப்பே இல்லை. டைம் கொடுத்துருக்கலாம், twenty four hours, forty eight hours, seventy two hours, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கர்த்தர் சொல்கிறாரு, அந்த சூழ்நிலையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். உலர்ந்த எலும்புகளை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உயிருள்ள தேவன். அன்று எசேக்கியேலுக்கு செய்த அதே தேவ ஆவி நமக்கு இப்பொழுதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அதை சார்ந்து வாழ வேண்டும். நாம் எப்பொழுது பார்க்கிலும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அந்த சூழ்நிலையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு சுற்றி இருக்கிறவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மியை கொடுத்த தேவன் உங்களுக்கும் அதே போல ஒரு பெரிய திரளான ஜனங்களை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஊழியத்தில் வந்துக்கிட்டு இருந்த விசுவாசிகள் ஒருவேளை வரலன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு மக்கள் வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா, விசுவாசிகள் வரலன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சூழ்நிலை பார்த்து பேசும் பொழுது உயிர் பெற்று ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, ஒரு ஒரு பட்டாலியனே அங்கே அங்கே வந்து கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். இத்தனை வருஷமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வரல அப்படின்னா கர்த்தர் அந்த மீண்டும் அந்த ஆட்களை கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். எங்கெங்கெல்லாம் ஆட்கள் தேவையோ, எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஆட்கள் திரும்பி வராமல் போயிட்டாங்களோ, அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை ஒரு சர்ச்சாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனாக இருக்கலாம், எங்கெங்கெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டு வராமல் இருக்கலாம் உங்களுக்கு ஒரு வேலை. இப்போ அப்பேற்பட்ட சூழ்நிலை கர்த்தர் வந்து மீண்டும் அவர்களை உயிர்ப்பித்து அவர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். எப்படி வந்து பலனடைந்து அது வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எழுந்து நின்று ஒரு பெரிய ஒரு ஒரு குரூப், ஒரு பட்டாலியனே வந்துச்சோ, அதே மாதிரி வந்து கர்த்தர் வந்து உங்களுடைய தொழிலை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய எந்தவித நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றிலும் உயிர் கொடுக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். அவரை சார்ந்து வாழ வேண்டும். அவரும் மரித்து உயிர்த்தெழுந்த தேவன் தான் நம்முடைய தேவன். அந்த ஆவிதான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஆவியை வைத்து தான் நம் மக்கள் நமக்கு தேவையானதை நாம் சாதித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, மகா பெரியவரே, அப்பா பிதாவை நினைக்கக்கூடிய சிலாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கா நன்றி. இரத்தத்தின் மூலமாக எங்களை விசுவாசத்தில் கர்த்தாவே இயேசுவே ஆண்டவர் என்று நாங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டு கேட்டு ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்படலைன்னா, இயேசுவே ஆண்டவர் என்று ஏற்றுக்கொள்ளலைன்னா, இயேசுவே ஆண்டவர் அப்படின்னு சொல்லி வாயை திறந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இயேசு உங்கள் உள்ளத்திலே வருவார். உங்களுக்குள் அவருக்கு இடத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுகிற ஒரு சூழ்நிலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன்.
நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, அந்த சுகத்தை கட்டளையிடுகிறேன். பார்த்து பேச சொல்லியிருக்கிறீங்க, நான் பேசுகிறோம், சூழ்நிலையை பார்த்து பேசுகிறோம். அந்த தோலிலிருந்து வெற்றியை கொடுத்த தேவனாக இருக்கிறீர். நீரே நோய்களுக்கு பதிலாக இருக்க ஆசு ஆரோக்கியத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். தரித்திரத்திற்கு நீரே பதிலாகி சிலுவையின் மூலமாக ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற கர்த்தாவே, இன்று முதல் இழந்த எல்லா காரியங்களும் கர்த்தாவே மீண்டும் உயிர் பெற்று வருவதற்காக நன்றி. அந்த சூழ்நிலைகள் மாறுவதற்காக நன்றி கர்த்தாவே. அந்த இதை பார்த்தது போல உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்றது போல கர்த்தாவே, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்றது போல வாழ்க்கையில் நடந்த அனைத்து காரியங்களும் உயிர் பெற்று கர்த்தாவே, மரித்த காரியங்கள் இல்லை என்று முடிவு பண்ண அந்த காரியங்கள், இனிமே வாய்ப்பே இல்லை என்று காரியங்கள் அந்த எலும்புகள் நடுவிலே கர்த்தாவே, அதே மாதிரி அந்த பிரச்சனை நடுவிலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி கர்த்தாவே, அதிலிருந்து நீ விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். நீ விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. நாங்கள் ஏற்றுக்கொண்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.